ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நம்ம என்ன வைக்க போகிறோம்னு சொன்னோம்னா பசலிக்கீரை. பசலிக்கீரை எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து இந்த பசலிக்கீரையுடைய ஸ்டெம்மு. இது நம்ம கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு அந்த ஸ்டெம் மட்டும் இருக்குது. ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு குழி பறித்து நம்ம அந்த ஸ்டெம்மை வந்து உள்ளுக்குள்ளே இப்படி வச்சு விட்டுட்டா போதும். இங்கேருந்து இது வரைக்கும் இந்த குச்சி இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன் நான். இப்படி வச்சுட்டா போதும். தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா நமக்கு இது வந்து நல்லா வேர் பிடிச்சி நல்லா வந்துடும். பசலைக்கீரை வந்து ஸ்டெம் வச்சாலே போதுங்க. ஒரு கட்டிங் வச்சிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ ஆல்ரெடி இது வந்து நான் கட்டிங் வச்சது, இதே மாதிரி கட்டிங் தான் வச்சுருக்கேன். இந்த கட்டிங்லேருந்து தான் வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு கட்டிங் இருக்குது, இன்னொரு பகுதியில் நான் அதை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி பாருங்க, இதோ இது மாதிரி இந்த சின்ன கட்டிங்ஸ் தான் வச்சோம். இப்போ இது இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இன்னொரு கட்டிங் கிடச்சிது, நான் இங்கே வச்சு விட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு கட்டிங் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதியை வந்து நம்ம உள்ளே வர மாதிரி வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு நம்ம இதை இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு கோட்டுது அப்படிங்கிறதுனால இது இப்படி ஓரமாக நான் வச்சு விட்ருக்கேன். இது அப்படியே இந்த பல்லுகளை பிடிச்சிட்டு அப்படியே இதை வந்து பிடிச்சிட்டு, இது க்ரீப்பருங்கிறனால இது அப்படியே பிடிச்சிட்டு வந்துடும். இப்படி வச்சு விட்டுட்டோம்னா இது அப்படியே பிடிச்சிட்டு வந்துடும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சம்மங்கி பூ. இந்த மாலைகள்லாம் கட்டுவாங்கல்ல, ஒயிட் கலரில் நீளமாக இருக்கும்ல, அது சம்மங்கி பூவினுடைய கிழங்கு தான் இது. எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல. இந்த சம்மங்கி பூ வந்து இந்த கிழங்குலேருந்து தான் நமக்கு வந்து கிடைக்கிது. இந்த கிழங்கை நம்ம வந்து மண்ணில் ஊனி வச்சிட்டோம் அப்படின்னா நாளடைவில் இதுலேருந்து துளிர் வந்து அழகான செடி வந்து நமக்கு வந்து பூக்களும் கொடுத்துரும். இப்போ நம்ம இதை வைக்கலாம். இப்போ 4 கிழங்கு இருக்குது. நம்ம இது மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி புளி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாளையும் இப்படி வரிசையாகவே வச்சு விட்டுறலாம். இப்போ ஒரு கிழங்கு வந்து நம்ம வச்சுட்டோம். இப்போ இன்னொரு கிழங்கு வைக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஒரு இன்ச்சு கேப்பில் வந்து வச்சு விட்டுறலாம். லைட்டாக அந்த மேல் பகுதி வந்து மேலே தெரிகிற மாதிரி வைக்கணும். அதே மாதிரி இந்த ஒரு விரல் கேப்பில் வந்து நம்ம வச்சு விட்டுறலாம்.
இது ஒரு விரல் கேப்பில் இந்த இடத்துல வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வச்ச செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுறலாம்.
இங்கே பார்.
நம்ம கொஞ்சம் இது மேலே விடாமல் இப்படி சைடாக விடும்போது அந்த தண்ணியாக அது போயிடும். அது மேலேயே நம்ம விட்டோம்னா அப்புறம் மண்ணெல்லாம் கலைஞ்சிரும். இங்கே பாருங்கள் தக்காளி செடி. இப்போ தக்காளி விற்கிற விலைக்கு நம்ம வந்து தக்காளி செடி வீட்டிலேயே வச்சிட்டோம்னா சூப்பராக நமக்கு தக்காளி கிடச்சிரும். இது கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு. அப்படியே மாவு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, இங்கேயும் கத்திரிக்காய் இருக்குது. வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட நம்ம வந்து அதில் நமக்கு தேவையான காய்கறிகள், பூக்கள், இதெல்லாம் நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வீட்டிலேயே போட்டுக்கிட்டோம்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். இங்கேயும் இருக்குது இந்த கத்திரிக்காய், இங்கேயும் இருக்குது. இப்போ பாரிஜாதம் வச்சோம். பாரிஜாதம் பாருங்க, அழகாக வந்து மலர போகுது. இதான் பாரிஜாதம், அழகாக மலர போகுது. மொட்டுக்கள் இருக்குது. நித்திய மல்லி அழகாக பூத்துருக்கு. இது மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க நித்திய மல்லி. இதனுடைய லீஃப் சாப்பிடும்போது, பூக்களுடைய பெட்டல்ஸை சாப்பிடும்போது சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் தாங்கி எங்களுக்கு ஒரு 3 செடி கிடைச்சதுன்னு கொண்டாந்து வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து பனினாலேயே என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை பற்றி யாருக்காவது ஐடியாஸ் இருந்தது, இதை வந்து எப்படி நம்ம திருப்பியும் கட்டிங்ஸ் போட்டு வைக்கலாமா, இல்லை இது எப்படி வளர்த்துறது அப்படிங்கிறது யாருக்காவது ஐடியாஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது நெல்லி மரம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு விதமான செடிகள் எப்படி நம்ம வந்து வீட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். அது வளர்ந்து வரும்போது அழகாக இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களுடைய இடத்துல சின்ன இடமா இருந்தாலும் அதில் இந்த மாதிரி பூச்செடிகளை வைக்கணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கனாலே போதும். அதிகமாக மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்லை. காலையில் நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதும். ரொம்ப அழகாக நமக்கு பூக்களையும் காய்களையும் கனிகளையும் நமக்கு கொடுத்துரும். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.